எம்முயிர் தமிழ் காக்க தம்முயிர் இந்த ஈகியருக்கு வீர வணக்கம். திராவிடமும் தேசியமும் எப்போதும் தமிழருக்கு தீது. ஏனென்றால் மொழிப்போருக்காக தம்முயிரை ஈத்த ஈகியர், அடுத்ததாக நீட் தேர்வுக்காக தம்முயிரை ஈத்த ஈகியர், அதுக்கடுத்து இப்போ 2 நாளுக்கு முன்னாடி நீதி நேர்மை நியாயம்னு கேட்டதுக்காக பட்ட பகல்ல தன்னோட உயிரை இந்த வெறி கொண்டவர்கள் மத்தியில் இழந்திருக்கார் நம்ம தக்கலை ஒன்றிய செயலாளர் தம்பி சேவியர்குமார். இந்த திருட்டு திராவிடமும் மோசடி தேசிய கட்சியும் 50 ஆண்டு கால ஆட்சியில அவங்க செஞ்சிருக்கிற மிகப்பெரிய சாதனை என்ன அப்படின்னா, பல லட்ச ரூபாய் சம்பளம் வாங்கக்கூடிய, பல லட்ச ரூபாய் சம்பளம் வாங்கக்கூடிய அரசு ஊழியர்களை கூட 100 200க்கு தினமும் வெயிலும் மழையிலும் பாடுபட்டு கிடக்கக்கூடிய நம் உறவுகிட்ட இந்த பல லட்ச ரூபாய் சம்பளம் வாங்குற அரசு ஊழியர்களை பிச்சை எடுக்க வச்சதுதான் இந்த திருட்டு திராவிட கட்சியோட மோசடி தேசிய கட்சிகளோட 50 ஆண்டு கால சாதனை. இவங்க ஆட்சி அதிகாரத்திலிருந்து 50 ஆண்டு காலமா இதைத்தான் செஞ்சிருக்காங்க. ஆனா இந்த மண்ணின் மீதும் மக்கள் மீதும் அக்கறையுள்ள ஒருவராகிய அண்ணன் Senthamizhan Seeman அவர்கள் என் மக்கள் காலை முதல் மாலை வரை கஷ்டப்பட்டு சீரழிஞ்சு சிரமப்பட்டு சம்பாதித்த பணத்தை நாள் கணக்கு, மாத கணக்கில், வார கணக்கில் சம்பாதிச்ச பணத்தை நிமிட கணக்கில், நொடி கணக்கில் இழந்துகிட்டும் ஏமாந்துட்டும் இருக்கிறாங்கிறத தெரிஞ்சு இனிமேலும் என் மக்கள் நியாயமாக சம்பாதித்த பணத்தை இழக்கக்கூடாது, ஏமாறக்கூடாது என்பதற்காக இந்திய அரசியல் வரலாற்றிலேயே எந்த ஒரு அரசியல் கட்சியிலும் இல்லாத வகையில் Naam Tamilar கட்சியில் கையூட்டு ஊழல் ஒழிப்பு பாசறை என்றொரு லஞ்ச ஒழிப்பு பிரிவை உருவாக்கி அதன் வாயிலாக இதுவரை தமிழகம் முழுக்க பல லட்சக்கணக்கான பேர்களின் நியாயமான அரசு அலுவலக தேவைகளை ஒரு பைசா கூட லஞ்சமாக தராமல் அவர்களின் தேவையை நிறைவேற்றி கொடுத்து வந்து கொண்டிருக்கிறோம். அது மட்டும் இல்லை, இப்போ இதுவரை தமிழ்நாடு முழுக்க லஞ்சமாக இழந்த பலாயிரக்கணக்கான பேர்களுக்கு அவர்கள் லஞ்சமாக இழந்த பணத்தை தமிழ்நாடு முழுக்க சுமார் 95 லட்சம் ரூபாய்க்கு மேற்பட்ட தொகையை லஞ்சமாக இழந்தவங்களுக்கு திரும்ப வாங்கி கொடுத்திருக்கிறோம். இப்படி ஆட்சி அதிகாரம் இல்லாத போது இத்தனை வேலை செய்யக்கூடிய Naam Tamilar கட்சியின் வெற்றி சின்னத்துக்கு வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் உங்க மதிப்புமிக்க வாக்குகளை செலுத்தி இனிமேலும் தமிழகத்தில் இது போன்ற தேவைகளுக்காக எந்த உயிரும் இழக்காமல் இருக்க வேண்டும் என்பதற்காக உறவுகள் அனைவரும் விவசாயி சின்னத்தில் உங்கள் மதிப்புமிக்க வாக்குகளை தந்து அண்ணன் Senthamizhan Seeman அவர்களை கரத்தை வலுப்படுத்த வேண்டுமாறு கேட்டு அன்போடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Naam Tamilar.
அடுத்து மாநில கொள்கை பரப்பு செயலாளர்.